Hi friends, Mahanati serial new promo என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க காவேரியும் விஜயும். அப்போ வந்து ரோகிணி ராகினி வராங்க. அப்போது ராகினி வந்த உடனே விஜய் கிட்ட காவேரி வந்து சொல்கிறாங்க, எங்க நான் உங்கள் மேலே கொஞ்சம் சாஞ்சிக்கிட்டோமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சாஞ்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் ராகினி அங்கே தூரமாக இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கா. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு கை தோள் மேலே கை போட்டு தட்டி விடுறாங்க. எங்க எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னை தூக்கிட்டு போய் மேலே விடுறீங்களா அப்படின்னு, எனக்கு தூக்க தூக்கமாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ தானே செல்லம், நான் செய்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்த உடனேயே ராகினி பயங்கரமாக டென்ஷன் ஆகி அங்கேருந்து போயிடுறாங்க. எங்க அவள் போயிட்டா பரவாயில்ல, அவள் இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விடுறாங்க. என்னது இது, இவர் அவள் போயிட்டு பின்னாடி கூட நம்மக்கிட்ட அன்பாக நடந்துக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.